நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமையன்று ஜி என் செட்டி சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
Taste Daily.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
தந்தை பெரியார் அவர்கள் எந்த இடத்திலுமே அப்படி பேசினதே கிடையாது. இச்சைக்காக தங்கையோடு அம்மாவோடு அக்காவோடு உடலுறவு மேற்கொள்ளுங்கள் என்று பெரியார் அவர்கள் எந்த இடத்திலையுமே பேசல. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொது இடத்தில் பேசுகின்ற பொழுது நாகரிகத்தோடு பேசணும், அநாகரிகமா பேசக்கூடாது.
இதெல்லாம் விஜய் பேசலையே, தலைவர் பேசணும்ல.
என் தலைவர் பேசுவாருங்க. இப்ப
எது பிரச்சனைலாம் முடியும் போதுங்களா?
பெரியார் வழியில் ஆட்சி நடத்துகிறேன், இது வந்து திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு என்று சொல்லுகின்ற இந்த திமுக அரசாங்கம் முதலில் உடனடியாக சீமான் அவர்களை கைது செய்து சிறைப்படுத்துங்கன்ற நான்
ம் இதுதான் ஆதாரம். பெரியார் இதைத்தான் பேசினாருன்னு பெரியாரை கொள்கை தலைவராக கொண்ட தவெக ஏன் அந்த நடவடிக்கை ஈடுபடக்கூடாது?
நடவடிக்கையில் ஈடுபட மாட்டோம்னு எப்போ சொன்ன உங்ககிட்ட?
இல்லை, இது வரைக்கும் பண்ணலேன்றேன்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு உண்டான வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறாரு. அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழ்நாட்டை ஒரு வன்முறை காடாக மாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரா?
நடவடிக்கை எடுக்காத திமுகவும் அதை பற்றி பேசாத விஜயும் தவெகவும் இப்போ ஒண்ணுன்னு மக்களுக்கு புரிஞ்சுக்க அப்படி நினைச்சுக்க மாட்டாங்களா?
பெரியாருடைய கொள்கையை வெட்டி வீழ்த்துவேன்னு சொல்றாருல சீமான், முடிந்தால் வெட்டி வீழ்த்தி பாருங்க, உங்களால் வீழ்த்த முடியுமா தமிழ்நாட்டில்? அப்போ இவருடைய பேச்சையும் சங் பரிவார்களுடைய பேச்சும் பிஜேபி கட்சியினுடைய பேச்சும் ஒரே மாதிரி இருக்குது. பிஜேபி சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாரா? எங்க தலைவர் அறிக்கை கொடுக்கின்ற வகையில் அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றும் பெரியவரும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி ஒன்றும் பெரிய கட்சியும் கிடையாது.
உங்களோட சீனியர் சார் அவர் அரசியல்ல.
எங்க தலைவர் எங்கேயோ இருக்கிறாருங்க, நாங்க போய் அவர் எதுக்கு பேசணும்?
டைரக்டாகவே இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஒருவேளை சீமான் கிட்ட பிரச்சனை வேணான்னு விஜய் நினைக்கிறாரோ, பயப்படுறாரோ? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு loyola mani அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தவெக குறித்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெண்கள் குறித்து இப்போ பெரியார் சொன்னதாக சீமான் பேசிய விவகாரம் ரொம்ப பெரிய பூதாகரமாயிருக்கு. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர்லாம் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து சி பெரியார் பற்றி சீமான் பேசிய இந்த த செய்தியை விஜய் அவர்கள் பார்க்கலையோ?
இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
ம்
ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து கொண்டு இப்படி பொய்யாக பேசக்கூடாது, அவதூறா பேசக்கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் எந்த இடத்திலுமே அப்படி பேசினதே கிடையாது. இச்சைக்காக தங்கையோடு அம்மாவோடு அக்காவோடு உடலுறவு மேற்கொள்ளுங்கள் என்று பெரியார் அவர்கள் எந்த இடத்திலையுமே பேசல.
ம்
அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொது இடத்தில் பேசுகின்ற பொழுது நாகரிகத்தோடு பேசணும், அநாகரிகமா பேசக்கூடாது. ஒரு கொள்கை தலைவராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறாரு, சமூக நீதியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறாரு, சமத்துவத்தினுடைய அடையாளமாக இருக்கிறாரு, பெண்ணுரிமைக்காக போராடிய ஒரு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள், சாதி ஒழிப்பிற்காக போராடிய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு பொது இடத்தில் வந்து இப்படி அநாகரிகமா பேசுவது தமிழ்நாட்டிற்கு மிக மிக ஆபத்து.
ம்
அதனால அண்ணன் சீமான் அவர்கள் நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்பது மிக கவனமாக பயன்படுத்துங்க.
இதெல்லாம் விஜய் பேசலையே,
கட்சி சார்பாக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க கட்சி எங்க தலைவர் சொல்லாம நான் பேச போறேன்?
தலைவர் பேசணும்ல, தலைவர் பேசணும்ல.
எங்க தலைவர் பேசுவாருங்க. இப்போ இன்னும் அந்த பிரச்சனைகள் போயிட்டு தானே இருக்கு. இப்போ ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் சீமான் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு. எங்க தலைவர் அது குறித்து அறிக்கைகள் வெளியிடுவாங்க, பேசுவாங்க,
ம் எது பிரச்சனைலாம் முடியும் போதுங்களா?
பேசுவாருங்க. இப்ப நான் பேசலையா? இப்ப அந்த கட்சியின் பிரதிநிதியாக தானே உட்காந்து பேசுறேன்.
ம்
மிக வன்மையா கண்டிக்கிறேங்க. தந்தை பெரியார் அவர்கள் எங்க கட்சியினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவருங்க.
ம்
நீங்க போற போக்குல அப்படி பொத்தம் பொதுவா பேசிட முடியாதுல்ல.
இவ்வளோ இப்போ நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல கூட முதல்வர் பேசினார்ன்றதானே இப்போ மேற்கோள் காட்டினீங்க.
சமூக நீதிக்காக
அதுவும் லேட்டாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பேசினார்னு முதல்வர் பேசினது தானே சொன்னீங்க. எதுக்கு? ஏன்னா அவர் அவர் தான் தலைவர், அவர் தான் முதல்வர், அவர் தான் பேசணும். அதனால அவர் பேசுனதே டிலேவாக பேசினார் தானே சொன்னீங்க. அப்போ அதே மாதிரி தானே இங்கே தலைவரில் பேசணும், அவர் இன்னும் பேசலையே.
பெரியார் வழியில் ஆட்சி நடத்துகிறேன், எங் இது வந்து திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு என்று சொல்லுகின்ற இந்த திமுக அரசாங்கம் முதலில் உடனடியாக சீமான் அவர்களை கைது செய்து சிறைப்படுத்துங்கன்ற நான்.
ம்
இப்போ நீங்க தானே பெரியார் பேரை சொல்லி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்போ நடவடிக்கை
அதே பெரியாரை அதே பெரியாரை தரைக்குறைவாக பேசி கொண்டிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களின் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்கட்டும், நடவடிக்கை எடுங்க.
ம்
அது ஒரு வரம்பு மீறிய பேச்சு, ரொம்ப ஒரு தவறான ஒரு பேச்சு, முகம் சுளிக்கின்ற வகையில பேசக்கூடிய ஒரு பேச்சு. பெரியாருடைய சிலை மீது நாங்கள் கை வைப்போம் என்று பேசுவதெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு உண்டான வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் செய்கிறாரு.
ம்
அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழ்நாட்டை ஒரு வன்முறை காடாக மாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரா?
நடவடிக்கை எடுக்காத திமுகவும் அதை பற்றி பேசாத விஜயும் தவெகவும் இப்போ ஒண்ணுன்னு மக்களுக்கு புரிஞ்சுக்க அப்படி நினைச்சுக்க மாட்டாங்களா?
எங்க தலைவர் அவர்கள் பேசவில்லை, பேச மாட்டார் என்று உங்களிடம் சொன்னாரா? எங்க தலைவர் பேசுவாருங்க.
இப்போ வரைக்கும் பேசலையே.
இப்ப இன்னைக்கு கூட அறிக்கை வெளியிடலாம், இல்ல நாளைக்கு அறிக்கை வெளியிடலாம், அடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அதை கண்டித்து பேசலாம்.
சடன் சடன் ரியாக்ஷன். ம்
அவர் பேச மாட்டார்னு எந்த இடத்துலயுமே சொல்லலையாங்க, பேசுவாருங்க. எங்க கட்சியை சார்ந்த எல்லா தோழர்களும் சீமான் அவருடைய பேச்சை கண்டித்து நாங்கள் பேசி கொண்டுதான் இருக்கிறோம். சமூக வலைதளத்துல பதிவு செய்து கொண்டிருக்கோம். பல இடங்கள் அவர்களுக்கு எதிரான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கோம். நீங்க அதை தான் பார்க்கணுமே தவிர ஏன் அவர் பேசல, அவர் அவர் சார்பாக தானே நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் சார்பாக தானே எங்க கட்சியினுடைய பல தோழர்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது என்பது அநாகரிகத்தினுடைய ஒரு உச்சம். மறைந்த தலைவர்கள் எல்லாம் இப்படி பேசக்கூடாது. அவர் எப்பவுமே மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுறாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை குறித்து அப்படிதான் பேசினார்.
ஐயா கலைஞர் அவர்கள் குறித்து அவர் தான் பேசுறாரு, தந்தை பெரியார் அவர்களை குறித்து அப்படிதான் பேசுறாரு. இது வந்து ஒரு தவறான ஒரு உதாரணமாக தமிழ்நாட்டில் விளங்கி கொண்டிருக்கு. அரசியலுக்கென்று ஒரு மாண்பு இருக்கு, அரசியலுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கு, அரசியலுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கு. அதை சிதைக்கக்கூடிய வேலையில அண்ணன் சீமான் அவர்கள் ஈடுபடுகிறாரோ என்கின்ற ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் எவராலும் அரசியல் செய்ய முடியாது, எந்த கொம்பனாலும் அரசியல் செய்ய முடியாது. அதனால தந்தை பெரியார் அவர்கள் குறித்து பேசுகின்ற பொழுது கவனமாக பேசுங்க,
ம்
சரிங்களா? அதனால வந்து பெரியாருடைய கொள்கையை வெட்டி வீழ்த்துவேன்னு சொல்றாருல சீமான், முடிந்தால் வெட்டி வீழ்த்தி பாருங்க, உங்களால் வீழ்த்த முடியுமா தமிழ்நாட்டில்? அப்போ இவருடைய பேச்சையும் சங் பரிவார்களுடைய பேச்சும் பிஜேபி கட்சியினுடைய பேச்சையும் ஒரே மாதிரி இருக்குது. நாங்கள் பெரியாரை வீழ்த்துவோம், திராவிடம் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை வீழ்த்துவோம் அப்படின்ற அந்த பேச்சு இருக்குல்ல. அப்போ பிஜேபி சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாரா அப்படின்ற ஒரு பார்வையை சமூக வலைதளத்துல மக்கள் கேள்வி கேட்கிறாங்களே. இப்ப அண்ணன் சீமானுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்குதா இல்லையா? அவருடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்களா இல்லையா?
ம்
அப்போ தவறான வழியில அண்ணன் சீமான் அவர்கள் செல்கிறாரோ என்கின்ற ஒரு வருத்தம் ஏற்படுது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசி முடிச்ச உடனே அவர் பேச்சை பிடிக்காத அவர் கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் நேற்று அவர் அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறார். அப்போ அவங்க கட்சியை சார்ந்தவர்களுக்கே அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது பிடிக்கல அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிச்சிருமா?
ம்
இதே வாய் தானே என் என்னுடைய பாட்டன் பெரியார்னு பேசிய வாய், சமூக நீதிக்காக போராடியவர் தந்தை பெரியார், பெண்ணுரிமைக்காக போராடியவர் பெரியார் என்று பேசிய இதே அண்ணன் சீமான் வாய் தானே இப்ப நேர் எதிராக ஏன் பேசணும்?
இல்லை, ஓகே. ம் ம்
அப்போ அவர் கொள்கை வந்து தவறி போறாரோ என்கின்ற ஒரு வருத்தம் ஏற்படுது. அதனால அண்ணன் சீமான் அவர்களே தந்தை பெரியார் அவர்கள் குறித்து பேசுகின்ற பொழுது அடக்கத்தோடு பேசுங்க, நாகரிகமாக பேசுங்க.
ம்
அநாகரிகமாக பேசினீர்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள்.
ஓகே. இல்லை, ஆக்சுவலி வந்து ஒரு கொள்கை தலைவர் அவரை பற்றி ஒரு உடனடி ரியாக்ஷன் தானே கட்சி தலைமை கிட்ட இருந்து ஆக்சுவலி இருக்கணும். ஏன்னா இப்போ உங்கள் கட்சியை பற்றி பேசினாலோ விஜயை பற்றி பேசியிருந்தாலோ இன்னும் கொஞ்சம் டிலேவா நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு கண்டுக்காம எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு இல்லை.
எங்க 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 தலைவர் இல்ல இல்ல இருங்க, எங்க தலைவர் எங்க தலைவர் வந்து எங்க தலைவர்
உடனடி ரியாக்ஷன்றது எதுக்காக கேட்குறாங்கன்னா உங்களோட கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் கொள்கை தலைவர், அப்போ நீங்கள் உடனடியாக தான் ரியாக்ட் பண்ணி ஆகணும்.
அதாவது இப்ப தமிழ்நாட்டு இருங்க, தமிழ்நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய பிளவுவாத அரசியலை செய்யக்கூடிய பலர் நாள்தோறும் தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிராகவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராகவும் கருத்து சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க.
பண்ணலைன்னா என்ன தோணும்?
அவர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டே இருக்க முடியுமா? அவங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறவங்களாம் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்? இப்போ அண்ணன் இப்போ அண்ணன் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ முதல் முறையாக பெரியாரை பத்தி பேசியிருந்தாரு, நம்ம கண்டிச்சு இப்பெல்லாம் பேசாதீங்க தவறுன்னு நம்ம சொல்லலாம்.
சீமானோ சீமானோ அப்படிதான் பேசுறாரா? ம்
அவர் தான் பல ஆண்டுகளா பேசிட்டு இருக்காரு, பெரியாருக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிறனால தானே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அதிகாரத்தை கொடுக்காம இருக்கிறாங்க. ஒரு வார்டு கவுன்சிலராக கூட நாம் தமிழர் கட்சி வரல என்றால் தமிழ்நாட்டு மக்கள் மிக சரியாக இருக்கிறாங்களா இல்லையா? இப்ப அவர் பேசியது சரியாக இருந்திருந்தா இந்நேரத்துக்கு ஒரு பத்து எம்எல்ஏ இருந்திருக்கணும், ஒரு மூணு எம்பி இருந்திருக்கணும், ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்ஸ் இருந்திருக்கணும். ஒண்ணுமே இல்லையே, பூஜ்ஜியமா இருக்கிறாங்களே. அப்ப தமிழ்நாட்டினுடைய ஒரு கொள்கையின் வடிவமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை தொடர்ந்து அவர்கள் புறக்கணிப்பதால், தொடர்ந்து அவதூறாக பேசுவதால் தான் தமிழ்நாடு மக்கள் தகுந்த பாடத்தை நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க.
அப்போ அவர் தொடர்ந்து பல வருஷமா பேசிக்கிட்டு இருக்கவரை நம்ம கண்டிச்சு என்ன ஆக போகுது? தமிழ்நாட்டு மக்களே கண்டிக்கிறாங்களே. ஒரு முறை பேசினா பரவாயில்ல, கண்டிக்கலாம். அவர் ஒவ்வொரு முறை இன்னைக்கு ஒரு நாள் இப்படி பேசுறாரு, இன்னொரு நாள் அப்படி பேசுறாரு. எங்க தலை எங்க தலைவரே எங்க தலை இல்லைங்க எங்க தலைவரையே தம்பி தம்பின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு.
தாவேக்காவோட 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 என்ட்ரிக்கு அப்புறம் தவெக
அப்ப திடீர்னு பார்த்தா தம்பியா இருந்தானா அண்ணனா இருந்தானா மோதி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்றாரு. அவரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனநிலையில இருக்கிறாரு. அது ஏன்னு எங்களுக்கே புரியல. அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் விளக்க வேண்டும்.
ம்
எங்க தலைவர் அறிக்கை கொடுக்கின்ற வகையில் அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றும் பெரியவரும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி ஒன்றும் பெரிய கட்சியும் கிடையாது.
உங்களோட சீனியர் சார் அவர் அரசியல்ல.
அரசியல சீனியரா இருக்கலாங்க, ஆனா கட்டமைப்புல எங்கள் பின்னாடி இருக்கின்ற கூட்டத்துல நாம் தமிழர் கட்சி எங்களுடைய சிறிய கூட்டம் தான்.
ஆ ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல பார்ப்போம், நீங்க எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குறீங்க, நாங்க எத்த நாங்க ஆட்சியே கைப்பற்றக்கூடிய வகையில மிகப்பெரிய மக்கள் சக்தியோடு நாங்க வரோம். பலர் எங்களோடு கூட்டணிக்கு வருவதற்காக பேச்சுவார்த்தைலாம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் எங்களுடைய தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கிறார். அதற்காக நான் அண்ணன் சீமான் அவர்களை குறைத்து மதிப்பிடல. அவங்களுக்கு ஒரு எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாங்க, மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிற்கென்று ஒரு முகமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை எதற்காக அப்படி பேசணும்? நீங்க என்ன சொன்னீங்க? சமூக நீதிக்காக பெரியார் மட்டும்தான் போராடினாரா?
ம்
எங்கள் முப்பாட்டர்களும் போராடினார்கள் சொன்ன பெரிய சீமான் அவர்கள் சமூக நீதிக்காக பெரியார் போராடவே இல்லை, பெண்ணுரிமைக்காக பெரியார் போரா போராடவே இல்லை, பெண்களை பற்றி அவர் தவறாக பேசியிருக்கிறாரு, சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார் என்று நீங்க தந்தை பெரியார் அவர்களை பெரியார் அவர்கள் போராடிய கருத்துக்கு நேர் எதிராக நீங்க பெரியாரை கொண்டு போய் சேர்க்கிறீங்கல்ல, இதை தானே ஆர் எஸ் எஸ் செய்து, இதை தானே பிஜேபி செய்து. அப்போ அதே வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் செய்வது முற்போக்கு கருத்துக்கு எதிராக இருக்கிறது, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிறது, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது. அப்போ அண்ணன் சீ சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் வீழ்த்தப்படக்கூடிய நபராக அவர் இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் வீழ்த்திடுவாங்க.
அவரு இந்த மாதிரி பேசின விஷயங்களுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் பேசினது எல்லாமே இருக்கு, தொகுத்து வச்சிருக்கிறீங்க, திராவிடர் கழகம் சார்பில் அதுக்கான காப்புரிமையெல்லாம் வச்சு வச்சிருக்கிறீங்க. அதை ஏன் நாட்டுடைமையாக்கக்கூடாது? நாட்டுடைமையாக்குனா அவர் பேசின எல்லா விஷயங்களையும் மக்கள் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்குவாங்கல்ல. ஆனால் நாட்டுடைமை ஆக்காமல் இருக்கீங்கன்னா, அப்படி ஆக்குனீங்கன்னா எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும், அதனால தான் நாட்டுடைமை ஆக்காமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு.
இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்விங்க இது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பேசுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஆதாரம் இருந்தால் தான் பேசணும். நீங்க ஆதாரத்தை கையில வச்சுட்டு பேசுங்கன்ற.
அதைத்தான் இல்லை, அதைத்தான் வெளியிட மாட்டேங்கிறாங்க, மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு கொடுங்கன்றாங்க.
ஏங்க வெளியிடுறாங்க, வெளியிடலை. இப்ப தந்தை பெரியார் அவர்கள் பேசிய பேச்சு தொடர்பான எல்லா புக்குமே இருக்குங்க, எல்லா இடங்களையும் புத்தகம் இருக்கு. விடுதலை தொடர்பாக அவர் வெளியிட்ட எல்லா கடிதங்கள் இருக்கு. எல்லாமே வந்து மக்கள் புழக்கத்தில் தான் இருக்கு. எல்லாருமே பெரியார் குறித்து படித்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்க வந்து ஒரு விஷயத்தை பேசுறீங்க, பெரியார் அவர்கள் பெண் குறித்து இப்படி பேசினார் அப்படின்னு பேசுகின்ற பொழுது ஆதாரத்தை நீங்க வச்சுட்டு தானேங்க பேசணும். ஏதோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல யாரோ ஒருத்தர் வச்சு அதை வந்து பேசின மாதிரிலாம் இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அதற்கான தகுந்த ஆதாரம் யார்கிட்ட இருக்கணும்?
நம்ம கிட்ட இருக்கணும். இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா என்கிட்ட அந்த ஒரு ஆதாரம் இருக்கணும்.
ஓகே, கரெக்ட் பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி சீமான் நீங்க பேசினது தப்பு, இதுதான் ஆதாரம், பெரியார் இதைத்தான் பேசினாருன்னு பெரியாரை கொள்கை தலைவராக கொண்ட தவெக ஏன் அந்த நடவடிக்கை ஈடுபடக்கூடாது?
நடவடிக்கையில் ஈடுபட மாட்டோம்னு எப்போ சொன்னோம் உங்ககிட்ட?
இல்லை, இது வரைக்கும் பண்ணலேன்றேன்.
ஏங்க அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்குங்க.
எப்ப சார் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா?
அதாவது உங்களுக்காக எல்லா வேலையும் நம்ம செய்ய முடியாதுங்க. கட்சி கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்ப சீமான் அவர்களை ஏன் கண்டிக்கலன்றீங்க? எல்லாரும் கண்டித்து கொண்டுதான் இருக்கிறோம். எங்க தலைவர் மட்டும் தான் இன்னும் பேசல. எங்க தலைவர் பேசக்கூடிய அளவிற்கு அவர் பெரியவரும் கிடையாதுன்னு நாங்க சொல்றோமே.
அதுதான் கேள்வி, அதுதான் கேள்வி.
எங்க தலைவர் எங்கேயோ இருக்கிறாருங்க, நாங்க போய் அவர் எதுக்கு பேசணும்? தமிழ்நாடே கண்டித்து கொண்டிருக்கு, அரசு கண்டித்து கொண்டிருக்கு, தந்தை பெரியார் திராவிட கழகம் கண்டித்து கொண்டிருக்கு, திராவிட கழகம் கண்டித்து கொண்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே அண்ணன் சீமான் அவர்களே கண்டித்து கட்சியை வேணாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு வெளில போறாங்க.
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்ற பொழுது நாங்கள் கண்டிக்கக்கூடிய வகையில் அவர் ஒன்றும் பெரியவர் கிடையாது.
இல்லை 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 டைரக்ட் டைரக்டாகவே இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஒருவேளை சீமான் கிட்ட பிரச்சனை வேணான்னு விஜய் நினைக்கிறாரோ, பயப்படுறாரோ இந்த தற்ப தற்போதைய சூழல்?
நாங்க யாருக்கும் பயப்படக்கூடிய ஆளே கிடையாதுங்க. பயப்படுற மாதிரி இருந்திருந்தா தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். அரசியலுக்கு வந்தா பிரச்சனைகள் வரதான் செய்யும். போற்றுவோர் போற்றுவார்கள், தூற்றுவோர் தூற்றுவார்கள். நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நாங்கள் எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட திமுகவையே வீழ்த்த போகிறோம் நம்ம வரோம். பிஜேபியே வீழ்த்து, இந்தியா முழுமைக்கும் ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபியே வீழ்த்த போறோம்னு வருகின்ற பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுக்கு ஏமாத்துறதுக்குன்னு தான் நம்ம சொல்றோம்.
அப்போ அப்போ இந்த பாயிண்ட் வரேன். ஒருவேளை கூட்டணி கால்குலேஷனுக்கு ஏதாவது கேப் இருக்கோ, ஒரு டேஷ் இருக்கோ, அதனால இப்போ ரொம்ப அடிச்செல்லாம் பேச வேண்டாம்னு இருக்கிறாரோ?
கூட்டணிலாம் கிடையாதுங்க. எங்க எங்க கொள்கைக்கு நேர் எதிராக இருப்பவரோடு நாங்கள் எப்படி கூட்டணிக்கு நாங்கள் கூப்பிடுவோம்? நீங்க சொல்லுங்க.
ம் இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்கணுமே, அதை தெரிஞ்சுக்க தான் நினைக்கிறேன்.
தந்தை பெரியார் எங்களை காரணம்னா நாங்கள் அந்த அளவுக்கு அவரை சீரியஸாக எடுத்துக்கலங்க. அவர் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுன்னு நம்ம சொல்றோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளின் போது அண்ணன் சீமான் அவர்கள் எவ்வளோ வாக்கு வங்கி வாங்க போறாரு, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ சதவீதம் வரப்போகிறாருன்னு உங்களுக்கு தெரிய தானே போகுது. அங்கதான் கட்சியில் நாள்தோறும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. நாள்தோறும் நூறு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர்னு கட்சியை விட்டு விலகி திமுக, அதிமுக, தவெக என்று பல கட்சியில இணைகிறாங்கல்ல.
ம்
நீங்க வெட்டி வீழ்த்துவேன்னு சொல்றீங்களே, பெரியாரை நீங்க அப்புறமா வீழ்த்துக்கலாம். பெரியாரை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தமிழ்நாட்டில் வீழ்த்த முடியாது. உங்க கட்சி வீழ்ந்து கொண்டிருக்குல்ல, அதை முதல்ல நீங்க சரி செய்யுங்கன்னு நம்ம சொல்றோம்.
ஓகே.
உங்க கட்சியில இருந்து நாள்தோறும் வெளியில போயிட்டு இருக்காங்களா, அதை நீங்க சரி செய்யுங்கன்னு சொல்றோம். தந்தை பெரியார் அவர்களை பத்தி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தொண்ணூத்தாறு வயதில் மூத்தர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக போராடினாரு? பெண்ணுரிமைக்காக போராடினார், சமத்துவத்திற்காக போராடினார், சமூக நீதிக்காக போராடினார், சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்று போராடினார், மத பிரிவினை இருக்கக்கூடாது என்று போராடினார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு தாரக மந்திரத்தை முன்வைத்து வரக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம்.
ம்
சமத்துவத்திற்காக வரக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். சமத்துவத்திற்காக போராடிய தந்தை பெரியார் அவர்களை இப்படி பொது இடத்தில் அவதூறாக பேசுவது என்பது தவறு.
உங்க சமத்துவன்ற கான்செப்டுக்குள்ள பிராமணர்களும் மற்றவர்களும் சமம்னு தானே சொல்றீங்க?
எல்லோருக்கும் எல்லாம், கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்ம வருகிறோம்.
ஆனா அவர் பிராமண எதிர்ப்பு பண்ணார். அவர் பிராமண எதிர்ப்பு பண்ணார், பார்ப்பனிய எதிர்ப்பு பண்ணார்.
நம்ம சொல்லிட்டோம் பிரதர், பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர பெரியார் அவர்களுடைய எல்லா கொள்கையும் நம்ம ஏற்றுக்கொள்கின்றோம். அடக்குமுறைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் எந்த வடிவத்தில் வந்தாலும் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்
பாசிசம் பார்ப்பனிய வடிவத்தில் வந்தாலும் எதிர்த்து தானே ஆகணும். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாரும் சமம் நம்ம அப்படி சொல்றோம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு என்று சொன்னால் எதிர்த்து தானே ஆகணும். அது எவன் சொன்னா என்ன, யார் சொன்னாலும் எதிர்க்கணுங்க.
ம் ஒரு கையில பெரியாரையும் ஒரு கையில பகவத்கீதையும் வச்சிருக்கிறது முரண்பாடா இல்லையா?
தெளிவா சொல்றோம். எந்த தவறுமே கிடையாது, எந்த தவறுமே கிடையாதுங்க, எந்த தவறுமே கிடையாதுங்க.
முரண்பாடா இல்லையா? ஏன்னா ஒரு கடவுள் இல்லைன்னு சொல்றாரு சார் நீங்க. ஆனா ஒரு கடவுள் சொன்ன புக்கை தானே, வேதத்தை தானே கையில வச்சிருக்கிறீங்க.
நாங்கள் எந்த கடவுளுக்கும் எதிரானவர்கள் கிடையாது.
ம்
திரும்பவும் சொல்றோம், நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் கிடையாது. கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லா கடவுளும் பிடிக்கும். இந்து கடவுளை கும்பிடுறாங்க, கிறிஸ்துவ கடவுளை கும்பிடுறாங்க, இஸ்லாமிய கடவுளை கும்பிடுறாங்க, கடவுளை கும்பிடாதவர்களும் இருக்கிறாங்க. இப்போ நான்லாம் வந்து கடவுள் மறுப்பாளன், நான் தீவிர பெரியாரிய தொண்டன். இப்போ நானும் இந்த கட்சியில தான் இருக்கிறேன், இந்த கட்சிக்காக பேசி கொண்டு தான் இருக்கிறேன். எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. நம்ம வந்து எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது. மதத்தை வைத்து பிளவுவாதத்தை ஏற்படுத்துறாங்களா அவர்களே நம்ம எதிர்க்கிறோம். சாமியின் பெயரால் கொள்ளையடிக்கிறாங்களா அவர்களே நம்ம எதிர்க்கிறோம். ஏங்க ஒரு வெட்கக்கேடான ஒரு செயலுங்க. ஒரு பக்தர் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிடுறாரு. சாமி கும்பிடும்போது உண்டியல்ல காணிக்கை போடுறதுக்கு பதிலாக போனை உள்ள போட்டுறாரு, தெரியாம போட்டுறாரு.
தெரியாம. ம்
அந்த போனை அந்த உரிய நபரிடம் இந்த திமுக அரசாங்கம் எப்படி கொடுத்தது சொல்லுங்க?
ம் அதற்குன்னு ஏலம் விட்டு அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு கொடுத்தாங்க. அதை தான் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு.
தீர்க்கப்ப அதை அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, தீர்க்கப்படாத பிரச்சனையும் எங்க தலைவர் தீர்ப்பார் அப்படின்னு சொல்றாங்களா? இது எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான ஒரு செயல். என்னுடைய போனை நான் பத்தாயிரம் ரூபாய் ஏலத்துல எடுக்கணும்னு எந்த கடவுளுங்க சொன்னாரு? இது வந்து தீர்வு காணப்பட்ட பிரச்சனை கிடையாது, இது வந்து வழிப்பறி கொள்ளை.
விதிகளின்படி உண்டியல்ல விழுந்தது கடவுளுக்கு சொன்னோன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த அதை அதை எப்படி கிராஸ் பண்றது அந்த லைனை அப்படின்றத
அப்ப கடவுள் கேட்டாரா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் அந்த போனை கொடுக்கணும்னு? அண்ணன் சேகர் பாபு அவர்களிடம் கடவுள் வந்து போன் பண்ணி பேசினாரா? நீங்க போன் கொடுக்கும்போது சும்மா கொடுக்காதீங்க, அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு கொடுங்கன்னு கடவுள் சொன்னாரா?
ம்
அப்போ கடவுளின் பெயரால் எதற்காக பாமர மக்களை நீங்க வஞ்சிக்கிறீங்க? இதை நம்ம தவறுன்னு சொல்றோம். இந்த அடிப்படையில தான் அந்த பார்ப்பனிய எதிர்ப்பை நீங்க பார்க்கணும். பார்ப்பனிய ஆதிக்கம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை எங்க தலைவரும் எதிர்ப்பார், தமிழக வெற்றி கழகமும் எதிர்க்கும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற முற்போக்கு சக்திகளும் ஜனநாயக சக்திகளும் எதிர்க்கும். தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்க, நாள்தோறும் பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. பொங்கலுக்கு ஏன் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு முந்தின வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்களே. எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? என்னங்க வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் கொடுக்குறீங்க, இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு இதே ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? ஏன் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கல?
ம்
எதுக்கு கொடுக்கல? அது குறித்து துரைமுருகன் ஐயா சட்டமன்றத்தில் என்ன பேசுறாரு? தேர்தல் நேரமா இருந்தா நாங்க கொடுத்துருப்போம். அப்போ மக்களை வந்து நீங்க வெறும் ஓட்டா தான் பாக்குறீங்களா? ஏன் விலைவாசி விண்ணை முட்டுதுங்க. பால் விலையே உயர்த்திட்டீங்க, சொத்து வரியே உயர்த்திட்டீங்க, தண்ணி வரியே உயர்த்திட்டீங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்துறீங்க, எல்லா விலைவாசியையும் உயர்த்தி விட்டு நான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துறேன்னு சொல்லும் போது கோபம் வருமா வராதா ஐயா?
அதற்காகத்தான் ஒரு மாற்று சக்தியாக எங்க தலைவர் தளபதி அவர்கள் வர்றாங்க.
ஓகேங்க சார். ஸோ பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.